Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 10 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் லேண்டுங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மதுரை ரோட்டில் குண்டடம்ங்க. திருப்பூர் டு தாராபுரம் ரோடு குண்டடம். குண்டடம்ங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நீங்கள் திருப்பூர்லேருந்து வாரவங்களுக்கும் தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா குண்டடம் வந்துக்கலாமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வாரவங்க தாராபுரம் ரோட்டில் வந்தால் குண்டடம் வந்துக்கலாமுங்க. குண்டட ஏரியாவில் 1 ஏக்கர் 10 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதான் பூமி. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கிழமேக்கு லென்த் அதிகங்க. கோழி பண்ணை இந்த மாதிரி போடுறதுக்கு இந்த பூமி வந்து செட்டபிள் ஆகுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த பூமி சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, தென்னை மரம், தோப்பு எல்லாமே பூமியை சுற்றி இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயும் வருங்க. கார்னர் சைட்டுங்க. ரெண்டு சைடில் ரோடுங்க. ஒரு சைடில் வந்து தார் ரோடு, இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு வசதி இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. இந்த பூமியில் வந்து கிணறு, போரு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வெறும் பிளைன் பூமி தானுங்க. ஈஸ்ட்டு வெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லென்த் அதிகங்க. உங்களுக்கு கோழிப்பண்ணை ஓடுறதுக்கு அருமையான லேண்டுங்க. சூப்பரான லேண்டு. இந்த ஏரியாவை பொறுத்தளவு கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸுங்க. பாருங்க, அங்கே தார் ரோடு பாயிண்டில் ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம லேண்டு வருங்க. இது ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா 10 சென்ட்டுக்குங்க. ஒரு ஏக்கரா 10 சென்ட்டுக்கு வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான பூமி. குண்டட ஏரியாவில் வந்தீங்கன்னா இதை பார்த்துக்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. பாருங்க, இந்த பிஏபி வாய்க்கால் பாசனம். இந்த தென்னை மரம் தான் பார்டருங்க. சுற்றி வந்து செழிப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமி. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. 9943967293. நன்றி, வணக்கம்.